உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் அடிக்கிறதா? ஓ, போர் நீடிக்கிறதா? இவனுங்க சண்டையில பெட்ரோல் விலை நூறுக்கு மேல போய் நம்மள நூத்தி எட்டுல போக வச்சிருவாங்க போல இருக்கே.
காஃபி. அம்மா பாப்பா எங்க?
ம், அவளா? Cooking competition first place goes to Aaliya.
உம்மா.
தூங்கிட்டு இருக்கா.
ஏ!
ஆழியா, பிரஷ் பண்ணிட்டு காஃபி குடிக்கவா?
ஆ? ம், கனவா?
ம், ம்.
ம், என்ன?
காஃபி.
ம், காஃபியா?
ம், ம்.
ம், ம், ம். அப்பா.
ம், ம்.
ம்.
ஒரு நிமிஷம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அம்மா போட்டோம்
ம்.
போயிட்டாங்க. ஊத்து. ஃப்ளவர் பாட்டு காஃபி பாட்டு ஆயிடுச்சு.
ஆ?
அம்மா, காஃபி சூப்பர்.
அதுக்குள்ள குடிச்சிட்டீங்களா?
ம்.
ரொம்ப சூடா இருந்திருக்கணுமே.
செம்ம சூடு,
ஆ?
ம்.
மாட்டிக்கிட்டோமோ?
ஃப்ளவர் வேஸுக்கு காஃபி ஊத்தக்கூடாது.
ம்.
ம்.
அம்மா, எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் செஞ்சு கொடுங்களேன்.
காஃபியை குறை சொன்னீங்களே, என்னால சமைக்க முடியாது. ஸ்ட்ரைக்கு.
ஸ்ட்ரைக்கா? ஏய், எனக்கு ஆன்லைன்ல மீட்டிங் இருக்கு, எதனா சமைச்சு கொடு.
ஸ்ட்ரைக்குனா ஸ்ட்ரைக் தான்.
அம்மா, நீங்க பண்ற காஃபி தாம்மா நல்லா இருக்காது, ஆனா நீங்க போடுற டீ செம்மையா இருக்கும்.
எனக்கு டீயே போட தெரியாது.
ஐயோ.
ஏய், என்னைக்காவது நீ கொடுக்குற பெட் காப்பி இல்லாம நான் எழுந்திருக்கேனா?
டெய்லி அப்படி தானே எழுந்துக்கிறீங்க?
ம், இருந்தாலும்
சொல்லிட்டல்ல, ஸ்ட்ரைக்னா ஸ்ட்ரைக் தான்.
ம் ம் ம்
அப்பா, என்னப்பா அம்மா ஸ்ட்ரைக்னு சொல்லிட்டாங்க?
எதில் வேணா சொல்லியிருக்கலாம், சாப்பாட்டில் சொல்லிட்டா பாரு. நாங்கெல்லாம் அந்த காலத்தில் ஸ்கூலில் சத்துணவுலே நாங்கள் தான் சமைப்போம் தெரியுமா?
ஆ, நான் மட்டும் என்னவா? எங்க ஸ்கூல்ல குக்கிங் காம்படிஷன் வச்சா ஃபர்ஸ்ட் நான் தானே ஜெயிப்பேன்.
அப்போ நீ சமைக்க வேண்டியது தானே?
ஏன் நீங்க சமைக்க வேண்டியதானே? ம், அப்ப நம்ம சமைச்சிருவோமா?
அப்ப நம்ம சமைச்சிருவோமா?